lemon rice ஏ பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ஒரு கரண்டி சேர்த்தி வாங்கி சாப்பிடுவாங்க. கர்நாடகா ஃபேமஸ் சித்திரன்னம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி lemon rice உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்குமான்னு கண்டிப்பாக சொல்லிடுங்க. இப்போ lemon rice செய்கிறது ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா கடைசியாக கொஞ்சமாக நான் சாப்பாட்டில் ஊற்றி கிளறப்படும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேட்ரிங்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இது எல்லாம் கலர் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற லெமனை இதோடு சேர்த்துடலாங்க. எலுமிச்சம்பழம் நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே அதனோட விதைகள் இதில் சேரக்கூடாது. அதனால் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடிச்சுக்கோங்க. இல்லைன்னா சார்னி வச்சு வடிச்சுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பு இதுலேயே சேர்த்துனாலும் சரி, சாப்பாட்டில் சேர்த்துனாலும் சரி. ஏன்னா நீங்கள் லெமன் கொதிக்கிறதுல சேர்த்துனீங்கன்னா தான் சாப்பாட்டில் ஊற்றி கிளறப்ப எல்லாத்துலேயுமே கலந்து வரும். இந்த லெமன் ரைஸில் நம்ம போடுற உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை தான் ருசி அதிகமாக கொடுக்குங்க. சாப்பாடு சப்போஸ் கட்டி ஆயிடுச்சுன்னா நல்லா நல்லெண்ணெய் விட்டு இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இது சுடு சுடு சாதம் தான், ஹாட் பாக்ஸில் போட்டதுனால இப்படி இருக்குது. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறத எல்லாத்தையும் சாப்பாட்டோடு சேர்த்து நல்லா கிளறிடலாங்க. கர்நாடகா ஸ்பெஷல் சித்திரன்னம் நம்ம இன்றைக்கி செஞ்சிட்ருக்குறோம். அவங்க இந்த மாதிரி பருப்பு போட்டு தான் செய்வாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிப்பாருங்க. lemon rice தானேன்னு யோசிக்காதீங்க. நல்லா கிளறி விடுங்க. அடியில் இருக்க சாப்பாடு மேலே வரணும், மேலே இருக்கிறத அடியில் போகணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் பாக்ஸ்க்கோ சாப்பிட்றதுக்கோ கொடுங்க. ஏன்னா லெமனோட புளிப்பெல்லாம் அதில் சேர்ந்து வரணும். அதனால் நல்லா அருமையாக உதிரி உதிரியாக lemon rice ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு lemon rice பிடிக்குமா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ இந்த லெமன் ரைஸ்க்கு நல்லா அப்பளம் இல்லைன்னா வத்தல் வச்சு சாப்பிடுங்க. செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. Lemon rice ready. இதுக்கு நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் பொரியல் தான் செஞ்சேன். என் பசங்களுக்கு எப்பவும் பிடிக்கிற ஒரு கப்பு தயிர், அதுக்கப்புறமா மேட்சிங்கில் வத்தல், ஒரு ஸ்பூன் lemon rice. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கங்க. lemon rice பிடிக்காதவங்க கூட இன்னும் ஒரு கரண்டி வாங்கி சாப்பிடுவாங்க. கர்நாடகா ஸ்பெஷல் சித்திரன்னம் ரெடி. ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.